बहन तो हमारे मेडिकल विंग के सबसे पुराने बाबा के डॉक्टर है।
நம்முடைய மெடிக்கல் விங்கில் எல்லாரை காட்டிலும் மிக பழமையான மருத்துவர் டாக்டர். சிவில் ஹாஸ்பிட்டலில் கூட அவங்க யோகத்திற்காக தனி அறை உருவாக்கியிருக்கிறாங்க.
सिविल हॉस्पिटल में भी आपको जो
மிக நீண்ட காலம் வந்து அரசாங்க மருத்துவத்தில்
रहे थे। पहले
बहुत लंबे अरसों तक वहाँ हेल्थ मिनिस्टर ने खास उद्घाटन किया था।
ஹெல்த் மினிஸ்டரை வச்சு திறக்க செய்து அதை நிர்வாகம் செய்தாங்க. குழந்தை பருவத்திலிருந்தே கோகிலா தீதி அவர்கள் மிக பணிவானவர்கள்.
और आप बचपन से देखभाल शुरू करने वाले हैं।
இப்பொழுது அப்பேற்பட்ட மிக உயர்ந்த தீதி கோகிலா பகன் நம்ம கூட இருக்கிறாங்க.
कोकिला बहन ये के साथ और सबसे न्यारी और अलग रूप से उनकी सेवा बहुत सुंदर है।
எல்லார்ட்டிருந்தும் விடுபட்டவர்கள், தனித்தவர்கள், அன்பானவர்கள். இப்பொழுது வரைக்கும் கூட சேவா செய்து கொண்டே வருகிறார்கள்.
अभी तक भी ये सेवा होती रहती है।
அவர்களுடைய வாழ்க்கையினுடைய மற்ற மற்ற அனுபவங்களை கூட நாம் இப்போ கேட்போம்.
जीवन।
सबसे पहले
எல்லாவற்றிற்கும் முன்பாக
अपने लौकिक जन्म से लेकर शुरू करूं।
என்னுடைய லௌகீக ஜென்மத்திலிருந்து நான் ஆரம்பம் செய்கிறேன்.
कहा जाता है
சொல்லப்பட்டிருக்கிறது,
कि माता के विचारों का,
தாயினுடைய சிந்தனை,
माता के जो पुस्तक पढ़ती है उसका,
தாய் படிக்கக்கூடிய புஸ்தகத்தினுடைய பாதிப்பு, தாயினுடைய பிரபாவம், பாவனையினுடைய பிரபாவம் அவருடைய கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தைக்கு ஏற்படுகிறது.
माता की भावनाओं का प्रभाव गर्भ के अंदर बच्चे के ऊपर जरूर पड़ता है, जिसको गर्भ संस्कार कहा जाता है।
அதற்கு கர்ப்ப சமஸ்காரம் என்றே கூறப்படுகிறது.
तो जब मैं अपने माँ के पेट में थी तब
எப்பொழுது நான் எனது தாயினுடைய வயிற்றினுள் இருந்தேனோ அப்பொழுது ஒன்பது மாதம் வரைக்கும் என்னுடைய அம்மா
पूरे नौ मास तक मेरी माँ ने सिर्फ धार्मिक पुस्तक ही पढ़े
ஆன்மீக புத்தகங்களை மட்டுமே படித்து வந்திருந்தார்கள்.
और साथ साथ जब अंतिम दिनों में उनको पीलिया जॉन्डिस हुआ था तो हॉस्पिटलाइज भी गए।
கூடவே கடைசி காலங்களில் அவங்களுக்கு ஜாண்டிஸ் வந்தது. அப்போது ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க.
पप्पा जी पॉलिटिक्स में बहुत इंटरेस्ट लेते थे, तो मदर का इतना ध्यान नहीं रख पाते।
என்னுடைய தந்தை அரசியலில் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அப்போது அம்மாவை சரியாக அவங்களால கவனிக்க முடியல. அப்பாவால் அம்மாவை வந்து ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு போயிட்டாங்க.
मदर को हॉस्पिटल में छोड़ दिया, कोई केयर लेने वाला नहीं था।
அம்மாவை கவனிக்கிறதுக்கு கூட யாரும் இல்லை.
मदर को एक वैराग्य आया।
அந்த நேரத்தில் என்னுடைய லௌகிக்க தாயாருக்கு ஒரு வைராக்கியம் வந்தது.
उनके मन में यही सोच चलते रहते थे, संसार असार है, शादी बर्बादी है, शादी तो करनी ही नहीं चाहिए।
அவங்க மனசில் இந்த ஒரு சிந்தனை வந்தது, உலகம் சாரமற்றது, திருமணம் வீணானது, அது வேண்டவே வேண்டாம் திருமணம்.
ऐसे ऐसे बहुत वैराग्य के विचार आते।
இப்படிப்பட்ட வைராக்கியத்தின் சிந்தனைகள் வந்திருந்தன.
और जब लेडी डॉक्टर उनको तपास करने के लिए आती
லேடி டாக்டர் வந்து வந்திருந்தாங்க அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக.
तो मदर के मन में दो प्रकार की सोच चलती थी।
அப்போது அம்மாவுடைய மனதில் இன்னொரு எண்ணம் வந்தது.
एक, अगर मेरे को बच्ची जन्मे तो उसको डॉक्टर बनाऊंगी, ऐसी जो लेडी डॉक्टर रोज आती है उसके जैसा मैं बनाऊंगी।
ஒன்று, எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அவரை நான் டாக்டர் ஆக்கிடுவேன். இந்த டெய்லி வந்து கவனிச்சுட்டு போகிற அந்த லேடி டாக்டரை போல் என் குழந்தையை நான் டாக்டர் ஆக்கிடுவேன்.
और दूसरा सोच चलता था,
இன்னொரு சிந்தனையும் வந்தது என் தாயாருக்கு,
अगर मेरे को बेटी आई तो मैं शादी तो नहीं कराऊंगी, सन्यासिनी बनाऊंगी।
ஒருவேளை பையன் பிறந்தாலும் நான் அவருக்கு திருமணம் பண்ண வைக்க மாட்டேன், சன்னியாசி ஆக்கிடுவேன் என் பையனை.
तो ये दोनों विचार मन के अंदर तुरंत चलते रहते थे।
இப்படிப்பட்ட ரெண்டு சிந்தனை என் தாயாரினுடைய மனதிற்குள் ஓடிட்டே இருந்திருக்குது.
तो संकल्प साकार हो गए।
அவங்களுடைய ரெண்டு சங்கல்பமே நடந்தே விட்டது.
मैं सन्यासिनी अर्थात ब्रह्मा कुमारी बन गई, डॉक्टर भी बन गई।
நான் சன்னியாசி ஆயிட்டேன், அதாவது பிரம்மாகுமாரி ஆயிட்டேன், நான் டாக்டராகவும் ஆயிட்டேன். ஆகவே பாபாவுடைய ஞானத்தில் வந்த பிறகு தெரிந்தது கர்ப்பத்தின் சமஸ்காரம் என்ன வேலை செய்கிறது.
तो बाबा के ज्ञान में आने के बाद पता चला कि गर्भ संस्कार क्या काम करते हैं। तो जब मैं मेडिकल में भी गायनिक में गायनिक हॉस्पिटल में काम करती थी, सभी मदर्स को कहती थी कि आप अच्छे विचार करो, अच्छी भावनाएं रखो, अच्छी किताबें पढ़ो, तो आपको जो भी बच्चा आएगा उसके अंदर वो संस्कार आएंगे।
எப்போ நான் மெடிக்கலில் கூட கைனிக்கில் கைனிக் ஹாஸ்பிட்டலில் நான் வேலை செய்தேன். எல்லா அம்மா தாய்மார்களுக்கும் சொல்லுவேன், நீங்கள் நல்ல சிந்தனை செய்யுங்க, நல்ல பாவனை வையுங்க, நல்ல புத்தகங்களை படியுங்க. அப்பொழுது உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை யாராயினும் நல்ல குணம் பண்பாடு இருக்கும்.
तो ये पहली बात मेरे लौकिक जन्म की मैंने बताई।
அப்போ இந்த முதல் விஷயம் லௌகிக ஜென்மத்தை பற்றி சொல்லிட்டேன்.